கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, என் நாமத்தின் நிமித்தமாக நீங்க எதை கேட்டாலும் கர்த்தர் கொடுப்பார். நாம் எதையாயிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார் கொடுக்கிறார் என்பதை நாம் பற்றி கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருந்தோமானால் அவருக்கு கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று இருக்கிறோம். யோவான் பதினாறுல சொல்லியிருப்பாங்க, நீங்க கேட்டதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அருளப்படும். இந்த வசனம் தான், நீ எதை கேட்டாலும் கர்த்தர் தருவார். நான் இப்ப நீங்க பாப்பீங்க, ஒரு ஊஞ்சல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இந்த தம்பி சென்னையில பணியாற்றினாப்புல ஐடியில. நான் தம்பிகிட்ட கேட்டேன், உனக்கு ஆசை என்னப்பான்னு. ஒன்னும் இல்லைங்கள், எனக்கு எல்லாம் கர்த்தர் தந்திருக்கிறார், ஒரே ஒரு ஆசை இருக்கு, அப்பாவுடைய வீட்டில் ஊர்ல போனோம், அங்கே இப்படி இருக்கணும், அங்கே பணியாற்றணும், எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்கணும், இப்படி அந்த வீடை ஒரு தோட்டமாக மாற்றணும், இதே போல இதுல இந்த மாதிரி ஒரு இந்த உட்கார்ந்து வேத தேவனை தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். இதுதான் உண்மை. அந்த தம்பி எதை கேட்டாரோ அதை கொடுத்திருக்கிறார். அங்கேருந்து இங்க வந்தார். இங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைச்சி கர்த்தர் அவன் கேட்டது போல நல்ல தோட்டத்தை சுற்றி வச்சுட்டாப்ல. அவன் வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு தோட்டமே இருக்கு, ரெண்டு பம்ப் செட் இருக்கு. அப்படி கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அவங்க அப்பா செய்த நீதி, அவங்க அம்மா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது, அவங்க அப்பா செய்த அந்த அவங்க சிறுவர்களத்துல செய்த அநேக நீதிகள். நான் சொல்றேன், இதே போல நீங்களும் எதை கேட்டாலும் தருவார், எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் தருவார். கார் கா அதெல்லாம் உலக ஆசீர்வாதம் கட்டாயம் உண்டுங்க. பேதுருகிட்ட கர்த்தர் சொன்னார் பாருங்க, பேதுருவே, அவன் கேட்கிறான், நாங்க எல்லாவற்றையும் உம்மை விட்டு விட்டு உம்மை பின்பற்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு. இந்த உலகத்திலே நூறு, நான் சொல்றேன், இந்த உலகத்துக்கான காரியத்தை நீங்க எது கேட்டாலும் நூறு மடங்கு தருவார். அதோடு கூட அவரோடு கூட மறுமையின் வாழ்வையும் கர்த்தர் தருவார், நீடி ஆயுளை தருவார். நீங்க கேட்டது உங்க பிள்ளைகளுடைய காரியத்துல அனுக்கிரகம் செய்வார். ஒரு குறைவில்லாத வாழ்வை உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் தந்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, கேட்டதை கொடுக்கிற கர்த்தர். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இன்னைக்கு அந்த ஊஞ்சல்ல உட்காந்துக்கிட்டு ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்றப்பா, அவன் இந்த தம்பியினுடைய மன வாஞ்சை. அதே போல இந்த அந்த வார்த்தையை கேட்கிற எல்லாருக்கும் கொடுக்க போறீங்க. ஒவ்வொரு வீடும் கர்த்தரை துதிக்கிற வீடாக, இந்த ஜனங்கள் என் துதியை சொல்லுவார்கள் சொன்னது போல இந்த ஜனங்கள் கர்த்தருடைய துதியை சொல்லி மகிழும்படி கிருபை கொடுக்க நல்ல பிதாவே, ஆமென்.